அவர் கேட்டது நாகூர் ஆண்டவர்ல இருக்கிற ஹாஸ்பிட்டல்ல பிரசவம் பார்க்கறதுக்கு ஆள் இல்லைன்றார். மாசு என்ன சொல்றாருன்னா 6 கிலோமீட்டர் தள்ளி போய் பாருங்க, அங்க ஹாஸ்பிட்டல் இருக்குது அப்படின்றாரு. பிரசவம் பண்றவங்க பக்கத்துல இருக்கிற ஹாஸ்பிட்டல் போவாங்க, 6 கிலோமீட்டர் தள்ளி போய் பார்ப்பாங்க. அவ்வளோ பேர் மக்கள் நிற்கும் போது நைட்டுக்கு பவர் கட் பண்ணாங்கன்னா அதை கேள்வி கேட்க தான் செய்வாங்க. அதை கேட்கவே கூடாதுன்ட்டு ஒரு பிம்பத்தை ஒரு ஃபால்ஸான ஒரு ப்ரொபகண்டா ஒன்று கிரியேட் பண்றாங்க dmk அப்படின்னா அதுல எல்லாருமே இரையாயிட்டாங்களா அப்படின்றது ஒரு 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 ஃபீல் வருது. இத்தனை நாளா இருந்த டவுட் வந்து யார் விஜயனாவை யார் இயக்குறது யார் இயக்குறது அந்த டவுட் கொஞ்சம் கொஞ்சமா மறைய ஆரம்பிச்சிச்சு. இப்பதான் தெரியுது அந்த செஸ் போர்டு இருக்கிற ஆட்டத்தை மொத்தத்தையும் ஆடுறது விஜயண்ணா அப்படின்றது.
கடைசி நேரத்துல அதிமுகவோட கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்பு விஜய் அவர்களுக்கு இருக்கு. அதிமுக மீதான ஒரு சாஃப்ட் ஒன்று விஜய் எடுக்கிறாரு அப்படிங்கிற விமர்சனம் இருக்கே.
இல்ல, சாஃப்ட் ஒன் கண்டிப்பா இருக்கு, அதுல மாற்று கருத்துலாம்
அப்போ பிஜேபியோட கூட்டணியில ஏடிஎம்கே வந்து இருக்குது அப்படிங்கிறதுனால தவெக அங்க போகாது அப்படிங்கிறது உறுதியா சொல்றீங்களா?
உறுதி 100% இல்ல 1000% உறுதி. dmk கோட்டைகளை ஃபர்ஸ்ட் தகர்க்கிறார். இதெல்லாம் ஸ்ட்ராங்குன்னு சொல்றாங்களோ அதை உடைக்கிறார். அதே மாதிரி அதுக்கு அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை இருக்க மிஸ்டர் காந்தி என்ன சொன்னாரு, நாய்ங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாதுன்னு சொன்னார் இல்லையா? வராரு, அவர் ஊருக்கு தான் வராரு. இமான் முதல்ல அவரோட ஓட் பேங்கை காப்பாத்திக்கணும், அதுக்காக தான் இவ்வளவு கொந்தளிக்கிறாருன்னு அவரே ஓப்பனா சொல்லிட்டாரு.
வணக்கம் தோழர்.
வணக்கம் வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாம் கட்ட சுற்றுப்பயணம் நிறைவடைஞ்சு முடிஞ்சிருக்குது. விஜய் அவர்கள் பேசின பேச்சு மிகவும் விமர்சனத்துக்குள்ளாகி இருக்குது. நாகப்பட்டினத்துல வந்து மருத்துவமனைகள் பத்தி அவர் பேசினதுக்கெல்லாம் வந்துட்டு ஒரு பதிலடியா அமைச்சர்கள் கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க ஓவரால்?
இல்ல, டிஎம்கேவோட சுயரூபத்தை வந்து இப்பதான் வந்து விர்ச்சுவல் வாரியர்ஸ் பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. விஜயனா பேசின விஷயத்துக்கு ஆக்சுவலா அவர் ஃபேக்சுவலா பேசியிருக்காருன்னா ஃபேக்சுவலா தான் பேசியிருக்காரு. dmk அதை ஒரு திருச்சி ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணியிருப்பாருங்க. ஒரு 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 ஒன் டே டைம்குள்ள அவங்க அந்த ஊடுருவிட்டாங்க மொத்தத்துலயுமே. ஸோ அதை பார்க்குற மக்களுக்கு ஏன் பெரிய பெரிய மூத்த பத்திரிகையாளர் கூட அதுதான் உண்மைன்ற மாதிரி. ஃபார் இன்ஸ்டன்ஸ் வந்து ஒரு ஏஐ போட்டோ எடுத்து போட்டுட்டு அது ஒரிஜினல் மக்கள் இருக்கிறது ஏஐன்ற மாதிரி ஒரு பிம்பம் கிரியேட் பண்ணதா இருக்கட்டும். இப்ப நாகப்பட்டினத்துல வந்து அவர் கேட்டது நாகூர் ஆண்டவர்ல இருக்கிற ஹாஸ்பிட்டல்ல பிரசவம் பார்க்கறதுக்கு ஆள் இல்லைன்றாரு. மாசு என்ன சொல்றாருன்னா 6 கிலோமீட்டர் தள்ளி போய் பாருங்க, அங்க ஹாஸ்பிட்டல் இருக்குது அப்படின்றாரு. பிரசவம் பண்றவங்க பக்கத்துல இருக்கிற ஹாஸ்பிட்டல் போவாங்க, 6 கிலோமீட்டர் தள்ளி போய் பார்ப்பாங்க. அந்த அந்த ஃப்ரேம் ஒர்க் அது இல்லாம வந்து நாகப்பட்டினத்துல இருக்கிற ஒரு எம்எல்ஏ வந்து கூட்டணி கட்சி எம்எல்ஏவை வச்சு ஒரு அட்டாக் பண்றாங்க இல்லையா, அது ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்றாங்க. இவருக்கு எதுவுமே தெரியாது, இவருக்கு எதுவுமே தெரியாது, இவருக்கு எதுவுமே தெரியாதுன்ட்டு. அவர் கேட்டது மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட்டை பத்தி கேட்கிறாரு. தமிழோட பார்டர் கோஸ்டல் லைன் எவ்வளவு தூரம் இருக்கு, இவங்க சொல்ற பதில் என்ன, 45ல இருந்து 90 சதுர கிலோமீட்டரா மாத்திட்டோம் அப்படின்ட்டு. சரி, அதை வந்து சதுப்பு நிலத்தெல்லாம் சேர்த்து ஒரு ஜியோ பாஸ் பண்ணாங்க, அதை சேர்த்து கணக்காட்டுறாங்க. ஆனா இருக்கிற மாங்க்ரூவ் ஃபாரஸ்டோட ஹெல்த் என்னவா இருக்குன்னு கேட்டா அதுவே ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. ஸோ இந்த மாதிரி அவரு சொன்ன விஷயத்த திருச்சி எப்படி ப்ரொஜெக்ட் பண்ண முடியுமோ அப்படி ப்ரொஜெக்ட் பண்றாங்க. அதே மாதிரி அரியலூர் மேட்டர், அரியலூர்ல பவர் கட் ஆச்சு. இவங்க பர்மிஷன் கொடுத்து நாகப்பட்டினத்துல பர்மிஷன் கேட்டிருக்காங்க. ஏன்னா அங்க ஹை டென்ஷன் லைன் போது அங்க பவர் கட் பண்ணணும் அப்படின்ட்டு. அவர் சொல்லும் போது அரியலூர் தான் சொன்னார், எங்கேயுமே நாகப்பட்டினத்துல சொல்ல. அரியலூர்ல நடந்தது நைட்டு, அவ்வளோ பேர் மக்கள் நிற்கும் போது நைட்டுக்கு பவர் கட் பண்ணாங்கன்னா அதை கேள்வி கேட்க தான் செய்வாங்க. அதை கேட்கவே கூடாதுன்ட்டு ஒரு பிம்பத்தை ஒரு ஃபால்ஸான ஒரு ப்ரொபகண்டா ஒன்று கிரியேட் பண்றாங்க dmk அப்படின்னா அதுல எல்லாருமே இரையாயிட்டாங்களா அப்படின்றது ஒரு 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 ஃபீல் வருது. எல்லாரோட வாயிலிருந்து யுனானிமஸா ஃபேக்சுவலா எரர் இருக்கு, ஃபேக்சுவலா இருக்கணும். ஆக்சுவலா ஃபேக்சுவலா எரர் கிடையாது சரிங்களா? அது வந்து dmk அந்த ஒரு ஃப்ரேம் ஒர்க் பண்ணி அதை காட்டிடுச்சு, அது எல்லாரும் நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நான் வந்து இந்த காணொலி வாயிலா வாரியர்ஸ்க்கு சொல்லி விர்ச்சுவல் வாரியர்ஸ் சொல்லிக்கிறது என்னன்னா, பிரேக் பண்ணுங்க. தலைவர் வந்து ஒரு விஷயம் பேசுறாருன்னா அதை ஒரு ஃபேக்சுவலா எடுத்து ப்ரூவ் பண்ணுங்க. நீங்க சோசியல் மீடியால உங்களோட உண்மையான ஸ்ட்ரென்த் என்னன்ட்டு காட்டுங்க. அவங்க வந்து பெய்டு மீடியா, நீங்க ஓன் ஆர்கானிக், உங்களோட ஸ்ட்ரென்த் என்னன்னு காட்டுங்க.
ஓகே. சரி, இப்ப அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் நம்ம பேசலாம். இப்ப நாகப்பட்டினத்தை பத்தி அவர் பேசும்பொழுது எம்எல்ஏவா இருக்கக்கூடிய திரு ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் அவர் ஒரு பதில் ஸ்டேட்மெண்ட்டை ஒண்ணு விட்டார். பத்திரிகையாளர்களை சந்திக்கவே மாட்டேங்கிறார் விஜய், 2 வருஷமாச்சு கட்சியை ஆரம்பிச்சு, ஏன் பத்திரிகையாளர் இது வரைக்கும் சந்திக்கலன்னு ஒரு கேள்வி கேட்கிறாரு.
இதுக்கு ஆக்சுவலா இப்ப நடந்த இன்ஸ்டன்ஸே ஒரு மேட்டர், ஓகேங்களா? இப்போ வந்து விஜய்னா ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, dmk அதுக்கு எதுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி, ஒரு ப்ரொபகண்டா கிரியேட் பண்ணுது. எது உண்மையோ அதுதான் ரிப்போர்ட் பண்ணணும் நியூஸ் பேப்பர் முன்னுக்கு. நான் நியூஸ் பேப்பரை வந்து அளவுகோலா எடுத்துக்கிறேன், ஓகேங்களா? டைம்ஸ் ஆஃப் இந்தியன் பல நியூஸ் பேப்பர்ஸ் இருக்கு. அதுல டிஎன் ஃபேக்சர் சொன்னதுதான் உண்மைன்ற மாதிரி அதை பப்ளிஷ் பண்றாங்க. ஃபார் இன்ஸ்டன்ஸ் வந்து நாகப்பட்டினத்துல அவர் கேட்டது மேரிடைம் யூனிவர்சிட்டி, அதுல வந்து ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட் ஃபிஷரிஸ் யூனிவர்சிட்டி இருக்குன்னு சொல்லி திசை திருப்புறாங்க. அதுல மேரிடைம் யூனிவர்சிட்டி இருக்குன்னு டைம்ஸ் ஆஃப் இந்தியால போடுறாங்க. ஆனா போய் பார்த்தா அங்க மெரைன் இன்ஜினியரிங் கூட கிடையாது.
ஓகே.
அப்போ மீடியா வந்து அவங்க பங்கை முழுசா செயல்படுத்துறாங்களா அப்படின்னு இருக்கு. இப்போ வந்து ஒரு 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 ரெண்டு விதமான கருத்துக்கள் இருக்கு. அந்த கருத்துல எது உண்மையோ அதை சொல்லணும்.
சரி
இப்ப அப்படி சொல்ல முடியாத நிலைமையில இப்போ ஊடகங்கள் இருக்கு. அப்படி இப்ப பயாஸ்டா இருக்க ஊடகங்கள்கிட்ட நம்ம போய் பார்க்கும்போது அவங்களோட இப்ப நம்ம அவர் என்ன சொன்னாலுமே அதுக்கு எதிர்மறான ஒரு கருத்துக்களை உருவாக்குறதுக்கான அதுக்கான காலம் வரும். அந்த காலம் வரும்போது கண்டிப்பா ப்ரெஸ்ஸை பார்க்காம எந்த தலைவராலுமே நகர முடியாது.
சரி.
அவர் வந்து ஒரு அவசரத்துக்கு கூட மதுரைக்கு போகும்போது, அவர் சினிமா வேலையா போகும்போது அங்க ஆல்ரெடி கூட்டம் இருந்தாங்க. அந்த கூட்டத்தை வந்து நான் வரேங்க, நீங்க கிளம்புங்க, நான் உங்க வேலையை பாருங்க, நான் என் வேலையை பார்க்க போறேன்னு சொன்னார். ஆனா அதை எப்படி திரிச்சாங்க, இவர் வந்து இவரே வர சொன்னாரு, வராதீங்க வராதீங்கன்னு சொல்லி வர வச்சார். ஒரே ஒண்ணுதான் கொடுத்தாரு. அந்த கொடுத்ததையுமே எப்படி மாத்துறாங்க பாருங்க. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல இப்போ அவர் பப்ளிக்கோட கனெக்ட் பண்ணணும், அவர் கனெக்ட் பண்ணிட்டு இருக்காரு. இன்டெலெக்சுவல் பீப்புளா அறியப்படுற ஜேர்னலிஸ்ட்டை அவர் வந்து பர்சனலா பார்த்துட்டு இருக்காரு.
ஓகே.
பட் அஃபிஷியலா அது ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸா அது நடக்கும், அது கூடிய விரைவில் நடக்கும். மேபி இந்த சுற்றுப்பயணம்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம், ஏன்னா அதுல மொதல் கேள்வியா இருக்கும், மக்களை போய் சந்திச்சிங்களான்னு கேள்வி வரும். அந்த கேள்வி மக்களை போய் பார்த்ததுக்கு அப்புறம், மக்கள்கிட்ட ஒரு விஷயத்த உள்வாங்கினதுக்கு அப்புறம் ப்ரெஸ்ஸை பார்க்கும்போது அவரோட கான்ஃபிடன்ஸ் லெவல் அதிகமா இருக்கும். அதுல அவங்க கேட்கிற கேள்விகளுக்கான பதில் வந்து கொடுக்கறதுக்கான தரவுகள் இவர்கிட்ட.
இன்னொன்னு, தவெகவை பற்றிய சில கேள்விகள் நம்ம கிட்ட இருக்கு. என்னன்னா, தவெக வந்து உண்மையிலேயே விஜய் அவர்களுடைய கட்சியா இல்ல திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்களுடைய கட்சியா?
அவர் வந்து விஜயனாவோட விசுவாசி.
விஜயனாக்காக தான் அவர்கிட்ட நீங்க பர்சனலா பேசினவங்க யார்கிட்ட இருந்தாலுமே வந்து அவருக்காக தான் எனக்கு அப்படின்றது. ஏன்னா வந்து ஒரு ரசிகர் மன்ற இதுவா இருந்தது விஜய் மக்கள் இயக்கமா மாறின காலத்துல இருந்தே அப்போத்துலேருந்தே கூட இருக்காரு. அவரு சில நிறைய வேலைகள் செஞ்சாரு, கூட இந்த கட்டமைப்பு விஷயங்கள்லாம் வந்து அவர் பார்த்துட்டு இருக்காரு. அவரோட பணி அவர் செய்யறாரு. இப்போ விஜயண்ணா வந்து எல்லாருக்கும் வந்து போஸ்டிங் போட்டாச்சா, யாருக்கு என்ன போஸ்டிங் போட்டிருக்கீங்க, மாவட்ட செயலர் யாரு, என்னென்ன ஆப்ஷன்ஸ் வச்சிருக்கீங்கன்னு கேட்டா அந்த ஆப்ஷன்ஸ் கொடுக்குற இடத்துல அவர் இருக்காரு. நீங்க இவரை தான் போடணும்னு சொல்ற இடத்துல அவர் கிடையாது. இத்தனை நாளா இருந்த டவுட் வந்து யார் விஜயண்ணாவை யார் இயக்குறது யார் இயக்குறது, அந்த டவுட் கொஞ்சம் கொஞ்சமா மறைய ஆரம்பிச்சிச்சு. இப்பதான் தெரியுது அந்த செஸ் போர்டு இருக்கிற ஆட்டத்தை மொத்தத்தையும் ஆடுறது விஜயண்ணா அப்படின்றது. ஏன்னா அந்த காயின்ஸ் நகர்த்ததே விஜயண்ணா தான் அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமா புரிய ஆரம்பிக்குது. நான் புசியானந்த் அவரோட பழகுனதுல நான் பழகி இருக்கிறேன், அதனால எனக்கு அவரை பத்தி பர்சனலாவே தெரியும். அவரோட இது விசுவாசம் விஜயனாக்கு. விஜயனாவை மீறி அங்க எதுவுமே நடக்க போறது கிடையாது. விஜயனா கட்டளை இல்லாம அங்க ஒரு அணு கூட நகராது.
இல்ல, ஓவர் விசுவாசம் அப்படிங்கிறது தான் எல்லாருக்குமே ஒரு பயத்தை ஏற்படுத்தும்னு சொல்லுவாங்களே.
நீங்க எனக்கு எல்லாருக்கும் அந்த பயம் இருக்கிறது தப்பில்லை. ஆனா அதை மீறி இன்னைக்கு வரைக்கும் ஒரு போஸ்டிங் போடும்போது கூட அறிக்கையில வந்து புதுசா யாராவது போட்டாலுமே பொதுச் செயலாளர் அறிவுரைப்படி செயல்படுங்கன்னு சொல்லி அவர் லெட்டர் பேட்ல அவர் போட்டு அனுப்புறாரு. அந்த நம்பிக்கை அவருக்கு இருக்குது. இன்னைக்கு டேட்டுக்கு அந்த நம்பிக்கையை உடைக்க வேண்டிய அவசியம் இல்லைன்றது. இப்போ அவரு புசியானந்தனாக்கு வந்து பவர் புதுசான்னு கேட்டா பவர் புதுசு கிடையாது.
சரி
அவருக்கு அவர் நினைச்சிருந்தாருன்னா பாண்டிச்சேரியில் அவருக்குன்னு ஒரு ராஜ்யத்தை உருவாக்கின்னு அவரே தனியா ஒரு சர்வே ஆயிருக்க முடியும். பாண்டிச்சேரி இன்னைக்கு டேட்டுக்கு இருக்க சிஎம் அவராக இருக்கட்டும், எல்லாமே அவங்களாம் ஃப்ரெண்ட்ஸ். அவங்களாம் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இந்த சென்ஸ் ஒரு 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 அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு ஒரு லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப் இருக்கு அவங்களுக்குள்ள. ஓகேங்களா? அவர் நினைச்சிருந்தா அவங்க பவருக்கு வந்திருக்கலாம். அங்க ஒரு மினிஸ்டர், இன்னத்துக்கு ஒரு மினிஸ்டரா கூட இருந்திருப்பாரு. எப்பயோ எம்எல்ஏவா இருந்தவர் இன்னைக்கு மினிஸ்டரா இருந்து வேற பொசிஷன் கூட போயிருக்கலாம்.
சரி,
It's not about the power.
Okay.
அது அந்த ஹங்கர் இருந்திருந்தா இன்னத்துக்கு அவர் என்னென்னமோ செஞ்சிருக்கலாம். அந்த அந்த லைன்ல போல அவர்.
கடைசி நேரத்துல அதிமுகவோட கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்பு விஜய் அவர்களுக்கு இருக்கு. அதிமுக மீதான ஒரு சாஃப்ட் ஒன்று விஜய் எடுக்கிறாரு அப்படிங்கிற விமர்சனம் இருக்கே.
இல்ல, சாஃப்ட் ஒன் கண்டிப்பா இருக்கு, அதுல மாற்று கருத்துலாம் என்னன்னா அவங்க சேர்ந்திருக்க இடம் பிஜேபியா இருக்கு.
ஓகே.
பிஜேபியோட கூட்டணி இருக்கும் போது அதிமுக கூட போய் கூட்டணி வைக்கிறதுல பிரயோஜனமும் கிடையாது. அது இவரோட கொள்கைக்கு எதிரானது.
இல்ல, எதிர்கட்சியா இருக்கிற அப்படிங்கிற அடிப்படையில அவர் கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கலாம் இல்லைங்களா?
சரி, அது this is politics and strategy. ஓகேங்களா? டிஎம்கேன்ற மாதிரி ஒரு பெரிய எதிரியை வீழ்த்தணும், அதே சமயம் பிஜேபியும் எதிர்க்கணும். அப்போ வந்து பிரிஞ்சிருக்கவங்கள எல்லாம் சேர்ந்து ஒன்னா நிற்கும் போது அதுக்கான பலம் என்னைக்குமே அதிகம்.
ஆனா நீங்க அப்படி போயிட்டீங்கன்னா பிஜேபிக்கு ஃபேவரான ஒரு ஸ்டாண்டா போயிரும்ல.
இல்லையே, பிஜேபி இருக்கிறதுனால தான் போக மாட்டேங்கிறோமே. நம்ம பிஜேபி இருந்து இருக்கிறாங்கல்ல அவங்க மேபி பாசிபிளா இல்லைன்னா சும்மா நம்ம ஸ்பெகுலேஷன்ல பேசலாம். நாளைக்கு பிஜேபி ஏடிஎம்கே கைட்டி விட்டதுக்கு அப்புறம் நடக்கும் அப்படின்றதெல்லாம் இந்த எலெக்ஷன் நடக்குமான்னு தெரியல. பட் சேர்ந்திருந்தால் ஒரு பெரிய ஓப்பனிங் வந்திருக்கும், மக்கள் நலனில் பெரிய ஆதரவு வந்திருக்கும், ஸ்வீப் பண்ணியிருப்பாங்க எலெக்ஷன், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா பிஜேபின்ற ஃபேக்டர் இருக்கிற வரைக்கும் ஏடிஎம்கே சைடு திரும்பி கூட பார்க்க மாட்டாரு விஜயண்ணா.
அப்போ பிஜேபியோட கூட்டணி ஏடிஎம்கே வந்து இருக்குது அப்படிங்கிறதுனால தவெக அங்க போகாது அப்படிங்கிறது உறுதியா சொல்லுவீங்களா?
உறுதி 100% இல்ல 1000% உறுதி. பிஜேபி இருக்கிற வரைக்கும் அந்த சைடு திரும்பி கூட பார்க்க மாட்டார்.
இப்போ கட்சியில வந்து விஜய் அவர்களோட நேரடி தொடர்புல வந்து பொதுச் செயலாளர்கள் மட்டும்தான் இருக்கிறாங்க. மத்த யாருமே விஜய் அவர்களுக்கு நெருக்கமா விடுறதே இல்லை, முக்கியமா புஸ்ஸி ஆனந்த் விடுறது இல்லை அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை தொடர்ச்சியா வச்சுட்டு இருக்கிறாங்க இல்லைங்களா? அது எப்படி பாக்குறீங்க?
நீங்க அது புஷியானந்தனா தான் செய்யறாருன்றது அப்படி கிடையாது. இப்போ வந்து ஒரு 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 இப்ப யார் வேணா போய் பார்க்கலாம். ஒரு தலைவர்கிட்ட இங்க சொல்லுவோம், ஓப்பனா திருக்குறள்ல சொல்ற மாதிரி தான் எளிமையா அணுகக்கூடிய ஒரு தலைவரா இருக்கணும் அப்படின்னு சொல்ற விஷயம். மக்கள் நேர்ல போயிட்டு அவங்க கிட்ட பேசுறது பழகுறது. இப்போ அதுக்கான ஸ்பேஸ் அவர் அப்பப்போ ஓப்பன் பண்ணி வைக்கிறார், ஓகேங்களா? பட் ஆனா ஒரு தலைவரா இருக்கும்போது ஏகப்பட்ட விஷயங்கள் செய்ய வேண்டியது இருக்கும். செய்யும் போது அவங்களோட படை தளபதிகளை வச்சுதான் அந்த காய்களை நகர்த்த முடியும், ஓகேங்களா? டைரக்டா வந்து மாவட்ட செயலாளரை கூப்பிட்டு பேசுறதுக்கும் அந்த எந்த டிபார்ட்மெண்ட்ல வேலை நடக்கணுமோ, எந்த சம்மந்தப்பட்ட வேலை நடக்கணுமோ, இப்போ இன்னைக்கு வந்து ஒரு பெர்மிஷன் சம்மந்தப்பட்ட வேலை பார்க்கணும்னா நிர்மல்குமார் அவர்கிட்ட சொல்லி அதை வேலை நடத்துறேன். நீ புசியானந்தன்றது சொல்றது கிடையாது, ஓகேங்களா? ஒரு ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணணும்னா புசியானந்தன்ற சொல்றது. ஒரு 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 இதை ரெடி பண்ணணும், ஒரு லைக் என்ன சொல்றது, ஒரு ஸ்ட்ராட்டஜி ஒன்று ஒர்க் அவுட் பண்ணணும், ரெடி பண்ணணும் அப்படின்னா இந்த இந்த விஷயங்கள் வேணும்னு சொல்லிட்டு ஜான் அவர்கிட்ட சொல்லுவாங்க, ஓகேங்களா? அதே மாதிரி அடுத்த பொலிட்டிக்கல் லைன்ல சில விஷயம் மூவ் பண்ண வேண்டிய விஷயங்கள்லாம் ஆதவ் அவர்கிட்ட சொல்லுவோம். இந்த மாதிரி ஒவ்வொரு யார் யார்கிட்ட என்னென்ன வேலை கொடுக்கணும்னு தெரிஞ்சு அவர் செய்யறாரு. இவங்கெல்லாம் படைத்தலைவர். இன்னைக்கு மாவட்ட செயலர்கள்லாம் வந்து தேல் டெவலப், ஒரு நாளடைவில் அவங்க டெவலப் ஆக ஆக வந்து அந்த லைன் சர்க்கிள்குள்ள வருவாங்க. அது ஒரு டைம் எடுக்கும். டே ஒன்னே வந்து எல்லார்கிட்டையும் கூப்பிட்டு அது ஒர்க் அவுட்டே ஆகாது. நீங்க 100 பேரை கூப்பிட்டு எல்லாரும் இந்த வேலை செய்யுங்கன்னு சொன்னா யாரும் செய்ய மாட்டாங்க. அதே
இல்ல, நீண்ட காலம் விஜய் அவர்களுக்கு நெருங்கிய தொடர்புல இருந்த ஒருத்தர் தான் அப்படி ஒருப்பட்ட ஒரு கருத்தை அவர் சொல்றாரு.
இல்ல அவரு என்ன அஜெண்டால பேசுறான்னு தெரியல. 30 வருஷமா கூட இருக்கவங்க யாருமா தான் அந்த மாதிரி வந்து பேசவே மாட்டாங்க. அந்த மாதிரி பேசுறாங்கன்னா தெளிவா ஏதோ ஒரு அஜெண்டா இல்லாம யாரும் பேச மாட்டாங்க. சம்திங் ஏதோ ஒரு இடத்துல சம் மிஸ்ஃபயர் ஆயிருக்கு. அப்படி கூட இருக்கவனா கூட இருக்க வேண்டியது தானே, கூட ஏன் வச்சுக்காம இருந்திருக்காரு? அந்த கேள்வி இருக்குல்ல. நம்ம எங்கேயுமே அவர் கூட பார்த்ததே கிடையாது, ஆக்சுவலா பார்த்ததே கிடையாது.
இல்ல, அவர் நீண்ட காலமாக ஊடகங்கள்ல,
அரசியல்ல வந்ததுக்கு அப்புறம் நீங்க கூட நீண்ட காலமா கூட தானே இருக்காரு.
ஆமா, நீண்ட காலமாக ஊடகங்கள்ல தவெகவுக்காக விவாதங்களை பங்கெடுத்தவர், பல முறை பேசினவர்.
விவாதத்துக்கு பங்கெடுத்தனால விஜயண்ணா கூட இருந்ததுன்னா ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. விஜயண்ணா கூடவே இருந்திருக்காரு நீண்ட காலம்னா, ஏன் அரசியலுக்கு வந்தப்புறம் கூடவே இல்லைன்றது கேள்வி வருது. அவரை வந்து நீங்க பிரஸ் மீடியால கன்ஃபரன்ட் பண்ணிருக்கலாம், எல்லாம் ஃபைன். கூட இருந்த அவருக்கு தெரியல விஜயண்ணாக்கு யாரை எந்த நேரத்துல கூட வச்சிருக்கணும்னு தெரியும். அப்ப அவர் கூட இல்லை, சம்திங் is there.
ஒருத்த மேல ஏதோ ஒரு விஷயம் இல்லாம ஏன் தள்ளி வைக்க போறாங்க? தள்ளி வைக்கிறாங்கன்னா அதை அந்த அவங்க புரிஞ்சுக்கிட்டு அவங்க தப்பை கரெக்ட் பண்ணிட்டு அடுத்த வேலையை பார்க்கணும். அதை விட்டுட்டு வந்து கல் எறிகிறதுனா, அதுவும் 30 வருஷமா 40 வருஷமா கூட இருக்கிறேன்னு சொல்லிட்டு கல் எறிகிறது, அது அந்த மனநிலைமை என்ன தெரியுங்களா? அது கேவலமான மனநிலைமை. அந்த மாதிரி பர்சன்ஸ் பத்தி நம்ம பேசி நம்ம டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம்.
இப்போ தமிழக வெற்றி கழகம் அடுத்தபடியாக என்னென்ன பணிகள் செய்ய போகுது?
மக்கள் சந்திப்பு பிரதானம். அதுல இப்ப ஆல்ரெடி பார்த்த ஒரு சாம்பிள் பார்த்துருப்பீங்க. ஒவ்வொரு ஊருக்கு போய் அந்த மாவட்டத்துல இருக்கிற பிரச்சனைகளை மட்டும் இல்லாம அந்த மாவட்டத்துல இருக்கிற அமைச்சர்களையும் வந்து அவங்க செய்யற விஷயத்த நோண்டி விட்டுட்டு வந்துடுறாரு. இல்ல இது தொடரும். நாங்க அடுத்து கரூர், அது ஒரு கோட்டை, டிஎம்கேவோட கோட்டையா மாறிட்டு வருது. ஏன்னா லாஸ்ட் எலெக்ஷன் 4க்கு 4 அந்த அந்த விஷயங்கள், அதுவும் வந்து குளித்தலை மாதிரி ஒரு தொகுதியை முதலமைச்சர், எக்ஸ் முதலமைச்சர் அந்த கருணாநிதி முத முதல்ல போட்டி போட்ட தொகுதி. ஸோ அந்த இடத்த அந்த கோட்டையில என்ன மாதிரி ஒரு வேலை நடக்க போகுதுன்னு நம்ம பார்க்க தான் போறோம். இது ஒண்ணு. இது இடையில வந்து அவர் வந்து மக்களை சந்திச்சுட்டு இருக்காரு. இப்போ வந்து லாஸ்ட் இதுல வந்து நாகப்பட்டினத்துல சொல்லும் போது விவசாயிங்கிட்ட 40 கிலோ மூட்டை வாங்குறதுக்கு 40 ரூபா வந்து காசு கேட்கறாங்கன்னு சொல்லும் போது அவரை சொன்னது விவசாயின்னு சொன்னார். அந்த ஒரு சாம்பிள் நான் சொல்றேன். அது வந்து அந்த மாதிரி எல்லா தொழில் சார்ந்தவங்களையும் அவங்க பார்த்துட்டு இருக்காரு. இது ஒண்ணு. இது இடையில கூட்டணி கட்சிகள் வந்து அவரை தேடி வர ஆரம்பிக்கிறாங்க. ஒண்ணு ஒண்ணா நடக்குது. அந்த அமைப்புகள் வந்து பாக்குறாங்க. அந்த விஷயங்கள்லாம் பேக்ரவுண்ட்ல போய்கிட்டு இருக்கு. அதுக்கான ரிசல்ட் வந்து டிசம்பருக்கு அப்புறம் தெரியும். இது வந்து அதே மாதிரி ஸ்ட்ராட்டஜியும் மாறுது. இப்போ நீங்க இந்த வாட்டி 27ஆம் தேதி வந்து ஆக்சுவலா வடசென்னைக்கு வர வேண்டியது, அப்புறம் சேலம் நாமக்கல், சேலம்னு சொன்னாங்க. இப்போ சேலம் இல்லாம இப்போ கரூர் நாமக்கல் பக்கம் போகணும்னு ஆகுது. ஸ்ட்ராட்டஜியை ரீஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்காங்க. கிளைமேட்டுக்கு மட்டும் கண்டிஷன்ஸ் மட்டும் கிடையாது, dmk கோட்டையா பார்த்து டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பார்ப்போம் அது எந்த இடத்துல போகுதுன்னு பார்ப்போம். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா வந்து இவர் பேசக்கூடிய அரசியலுக்கு வர எதிர்மறைகள், இந்த எதிர்மறைகளுக்கு வந்து எப்படி இவங்க டிஃபெண்ட் பண்ண போறாங்கன்னு நான் ஆரம்பத்துல நம்ம சொன்ன மாதிரி விர்ச்சுவல் வாரியர்ஸோட பலம் மட்டும் பத்தாது. பல்வேறுபட்ட நிர்வாகிகள் வெளியே வந்து பேச ஆரம்பிக்கணும், அதை பத்தி உரையாட ஆரம்பிக்கணும், ஸ்ட்ராங்கான பேச அவங்களுக்கான பேச உருவாக்க ஆரம்பிக்கணும். அதுக்கான வேலை போகுது. இன்னொரு விஷயம், இந்த இடத்துல யாரையுமே அவர் அறிமுகப்படுத்தலை. இந்த ஒவ்வொரு மாவட்டம் போகும்போது அதுக்கான வேலை, அந்த கேண்டிடேட்ஸ் செலக்ட் பண்றது, அதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு.
சரி சரி.
அடுத்த வருஷம் இப்போ சுற்றுப்பயணத்துல அது நம்ம பார்க்கலாம்.
சேலம் பகுதியில வந்து பிரச்சாரங்கள் மேற்கொள்ள போவதாக ஒரு செய்தி வந்துச்சு. ஆனா அரேஞ்ச்மெண்ட்ஸ் காரணமாகத்தான் வந்து இது சேலம் பகுதியில பிரச்சாரம் நடக்கல அப்படின்னு சொன்னாங்க. ஆனா உண்மையான காரணம் அது கிடையாதுன்னு எல்லாரும் மறுக்கிறாங்க. ஏன் எல்லா இடத்துல மத்த இடத்துல மட்டும் தவெகவுடைய அரேஞ்ச்மெண்ட் சரியா இருந்துச்சா அப்படிங்கிற மாதிரிலாம் கேள்வி கேட்கறாங்க. எப்படி பாக்குறீங்க அது?
இல்ல, நான் சொன்னேன், நான் சொல்லும் போதே அந்த பதில் சொன்னேன். dmk பிளான் பண்ணி டிஎம்கேயோட கோட்டைகளா எது இருக்கோ அதை ஸ்ட்ராட்டஜிஸ் மாறுதுன்னு அதை தான் சொல்ல வந்தேன். dmk கோட்டைகளை ஃபர்ஸ்ட் தகர்க்கிறார். இதெல்லாம் ஸ்ட்ராங்குன்னு சொல்றாங்களோ அதை உடைக்கிறார். அதே மாதிரி அதுக்கு அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை, இருக்க மிஸ்டர் காந்தி என்ன சொன்னாரு? நாய்ங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாதுன்னு சொன்னார் இல்லையா? வராரு, அவர் ஊருக்கு தான் வராரு. வந்து என்ன செய்ய போறார் 4ஆம் தேதின்றதை அவரே பார்க்க தான் போறாரு. ஸோ தெரிஞ்சு பிளான் பண்ணி தான் அந்த ஸ்ட்ராட்டஜி மாறுது. சேலம்ல இருந்து எடப்பாடியார் ஊரு அந்த இதெல்லாம் கிடையாது. அங்க போயிட்டு ஓட்ட இன்னொன்னு
ஏன் அங்க கிடையாது?
இல்ல இல்ல அது நடக்காம போக போறது கிடையாது. அவரோட ஆல்ரெடி ஸ்கெடியூல் இருந்தது தான் அது.
ஓகே.
ஸ்ட்ராட்டஜிஸை காலத்துக்கு ஏற்ற மாதிரி இப்போ அந்த களத்துல இருக்கும் போருக்குள்ள போகும்போது அந்த நம்ம இனிஷியலா ஒரு பிளான் போட்டோம், அந்த பிளான் படியே தான் நகர்த்தணும். இல்லை, அந்த களத்துல என்ன தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நகர்த்தணும். ஓகேங்களா? அதுதான் விஷயம். இப்போ அப்படி நகர்ந்து போகுது. எனக்கு தெரிஞ்சு நான் சொல்றேன், நீங்க ரொம்ப எல்லாருமே dmk மட்டும் தான் அடிக்கிறோம்னு நினைச்சுன்னு இருக்கோம். அது மாறும், அது மாறும் போது தெரியும் அந்த இது. அதே மாதிரி பிஜேபியை வந்து லேசா தான் டச் பண்ண ஊர்கா மாதிரி தான் இப்ப டச் பண்ணிட்டு இருக்காரு. அவங்களை அடிக்கிற டைம் வருது, அது கூடிய சீக்கிரம் நம்ம எதிர்பார்க்கலாம்.
இப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் அவர்களும் காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை நேரில் சந்திக்கும் போது அணிகள் சமாளிக்கிறதே வேலையா போச்சு அப்படிங்கிற மாதிரி பேசினார். அதெல்லாம் பாத்தீங்களா?
இல்ல, நான் ஆக்சுவலா செல்வ பெருந்தகை கொடுத்த இன்டர்வியூ ஒன்று பார்த்தேன். அவரை பிரச்சாரம் போக விடுங்க, அவர் என்ன பேசுறாருன்னு பேசட்டும், என்ன ரிசல்ட் வருதுன்னு பார்க்கலான்ற மாதிரி சொல்லியிருந்தாருன்றதை நான் பார்த்தேன். நான் மிஸ்டர் எஸ்ஸோட டாபிக்ஸ் எதுவுமே பார்க்கறதில்ல. நான் அவரை 10 வருஷமாவே புறக்கணிச்சு தான் வச்சிருக்கேன். ஆனா அவரை முக்கியமா ஏதாவது
செல்வ பெருந்தகை பேசுறாரு சீமான்ட்ட அப்படி அணில்களுடைய விளையாட்டுகள்லாம் சமாளிக்கிறதே என்ன?
ஏன்னா சீமானுக்கு கூட கொடுக்கப்பட்ட டாஸ்க் அதுவா இருக்கு. ஸோ எப்படி போயிட்டு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்டிருப்பார். அது ஒரு ஃப்ரெண்ட்லி டாக்காக தான் நான் நீங்க சொல்றதை வச்சு நான் புரிஞ்சுக்கிறேன். சீமான் முதல்ல அவரோட ஓட் பேங்கை காப்பாத்திக்கணும், அதுக்காக தான் இவ்வளவு கொந்தளிக்கிறாருன்னு அவரே ஓப்பனா சொல்லிட்டார். இப்பயும் வந்து விஜயண்ணாவை எதிர்த்துக்கிட்டு அதுல வந்து என்ன கேட்டா அது வந்து பர்சனலா தேவையில்லைன்னு தான் சொல்லுவேன். பலம் சேர்க்கணும் ஜி. பிரிச்சு நீ என்ன சாதிக்க போறீங்க? ஒரு தமிழ் தேசியன்ற ஒரு எண்ணம் வருது, அந்த எண்ணத்துல தமிழ் தேசியமும் ஒரு கண்ணுன்னு சொல்றா இல்லையா? அந்த ஒரு கண்ணு நீ ஸ்ட்ராங் பண்ணலாம்ல, இன்னொரு கண்ணு திராவிடம் தான். நீ வந்து திராவிடத்தை எதிர்த்துறா இருக்கிற. நான் என்ன சொல்றேன், இது எல்லாமே ஒரு ஒரு தேசிய மனப்பான்மை.
Okay
நமக்கு விடுதலை வேணும்ன்றப்போ இந்திய தேசியன்ற ஒன்று தேவைப்பட்டுச்சு.
okay
அதுக்கப்புறம் நம்ம ஸ்ட்ராங்கா வளர்றதுக்காக திராவிடன்ற ஒரு விஷயம் இங்க செட் ஆச்சு. ஏன்னா அப்பயே வந்து இங்க எல்லா இன மக்களும் கலந்துருந்தாங்க. அன்னைக்கு வந்து பியூர் நமக்கு விடுதலை கிடைக்கும் போது வந்து இங்க வெறும் தமிழர்கள் மட்டும் கிடையாது, அப்பயே கலந்துருந்தாங்க.
okay
அப்போ திராவிடன்ற விஷயம் செட் ஆச்சு. இப்போ அதுக்கு எதிராக வந்து தமிழ் தேசியன்றது வேணும், ஹெல்த்தி. ஓகேங்களா?
okay okay okay
அது திராவிடம் விசஸ் தமிழ் தேசியம் இருக்கிறது ரொம்ப ஹெல்த்தி, தேசியம் சொல்றது தமிழ் தேசியம் இருக்கிறது ரொம்ப ஹெல்த்தி. அதுக்கே தான் முயற்சி பண்ணணும். அதை விட்டுட்டு புதுசா வந்த பிளேயரை போய் அடிச்சுக்கிட்டு அது என்ன நீங்க லாபம்? மக்களே காண்டாயிடுவாங்க, ஒரு லெவலுக்கு மேல வந்து காண்டாயிடுவாங்க.
okay.
அவரோட ஸ்ட்ராட்டஜி கொஞ்சம் ரீ ஒர்க் அவுட் பண்ணணும் கொஞ்சம். அவர் வந்து அந்த கூட ஒருத்தர் இருக்காரு, ஒரு பத்திரிகையாளர் நினைக்கிறேன், அவர் பேச்சு கேட்டா இப்படிதான் பண்ணிட்டுக்கிறாரு என்னன்னு தெரியல, கொஞ்சம் மாத்திக்கணும்.
விஜய்க்கு உண்மையிலேயே யார் எழுதி கொடுக்கிறா? அவர் வந்து சொந்தமான கருத்தை பேசுறதே இல்லை அப்படிங்கிற ஒரு விமர்சனம் இருக்கே.
இப்போ நீங்க இந்த பேட்டர்ன் பாத்தீங்க இல்லையா? இப்போ வந்து அந்த ஊருக்கு போகணும், இந்த ஊர்ல இருக்க என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படின்றத, அந்த எங்க பிரச்சனைகள் இருக்குன்றத அவங்க நிர்வாகிகிட்ட இருந்து, இந்த மாதிரி அவங்க ஸ்ட்ராட்டஜி டீம் கிட்ட இருந்து எல்லா டேட்டா பேஸ் பண்ணி வாங்கிப்பார். வாங்கிட்டு இதை இது பண்ணிக்கிறது. இதை தவிர என்ன அஜெண்டா, யாரை அட்டாக் பண்ணணும் அப்படின்றத இதெல்லாம் முடியும்.
அதுதான் சொல்ல வர அவர் முடிவு அவரது தான் இல்ல. ஸ்கிரிப்ட் எழுதுறதுலாம் மேட்டர் இல்லை. ஸ்கிரிப்ட் இந்த இடத்துல வந்து இந்த விஷயம் இருக்கு, இந்த டேட்டா இருக்கு, இந்த டேட்டாவை வாங்கிக்கிறது எல்லாருமே தான் வாங்குவாங்க. டேட்டா வந்து யாருமே கிரியேட் பண்ண முடியாது, இருக்கிற டேட்டாவை யூஸ் பண்ண முடியாது, அதை எடுத்து தரத்துக்கு வேற ஆள் இருக்கிறாங்க, அவ்வளவுதான். அதுக்காக வந்து அதுவும் வந்து அவர் எழுதி வைக்கிறது அவர் கையால் தான் எழுதுறாரு, ஓகேங்களா? அது கூட நம்ம வந்து லேசா தள்ளிடுறோம். அவருக்கு விருப்பம் இல்லாத விஷயத்த அவரை பேச வைக்கவே முடியாது.
ஓகே.
அந்த விஷயத்துல நம்ம ரொம்ப தெளிவா இருப்போம், ஓகேங்களா? இன்ஃபேக்ட் சொல்ல போனா எனக்கு பர்சனலா ஒரு தாட் இருந்தது. அது இப்போ திருவாரூர்ல 10 நிமிஷம் தான், 10 நிமிஷம் கூட பேசல, ஓகேங்களா? நான் ஆக்சுவலா என்ன எதிர்பார்த்தேன்னா அங்க வந்து ஒரு கதை சொல்லுவாரு அப்படின்னு நான் எதிர்பார்த்தேன். கருணாநிதி ஐயாவை பத்தி ஒரு கதை சொல்லுவாருன்னு நான் எதிர்பார்த்தேன். கரெக்டா ஒரு 10 நிமிஷம் காணும். அப்போ அந்த கதையை சொல்லலை அவரு. எனக்கு நான் அப்படி ரிலேட் பண்ணிக்கிறேன். அவர் அங்க 18 நிமிஷம் பேசினாரு, இங்க 10 நிமிஷம் தான் பேசினார். கண்டென்ட் இல்லாம இருந்திருக்காரு. அவர் எதையோ பேச வேண்டியது பேசாம விட்டுருக்காரு, ஓகேங்களா? மேபி அந்த நேரத்துக்கு அவருக்கு சரின்னு பாடுற விஷயத்த அவரு செய்யறாரு, அவ்வளவுதான் விஷயம். அதனால தான் சொல்றேன், he's own thinker, OG thinker. அதை நீங்க அப்படி இன்னும் எவ்வளவு நாள் நம்ம அதை சிரமப்படுத்திட்டே இருக்க முடியும்னு தெரியல. லைனா ஒரு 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 இப்போ இது எழுதுற ஒரு ஸ்பீக்கர் எழுதுறது ஒரு அவர் கதாசிரியர் கிடையாது. ஸோ அவருக்கு சொல்லக்கூடிய பாயிண்ட்டை யாரோ ஒருத்தவங்க நோட் பண்ணி கொடுக்குறாங்க, ஒரு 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 கோர்வையை எடுத்து தராங்கன்னா அதுக்காக வந்து அவருக்கு இன்புட்டே இன்னொருத்தவங்க தான் கொடுக்குறாங்கன்ற அர்த்தம் கிடையாது.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.